தம்பி, புளியங்க சாப்பிடும்போது தெரியாம புளியங்கொட்டையை விழுங்கிட்டேன்டா.
ஐயோ அக்கா போச்சு, உன் மண்டையில செடி முளைக்க போகுது.
டேய் பயமுறுத்தாதடா,
ஒரே வழிதான் இருக்கு, உன் நடு மண்டையில நறுக்குன்னு கொட்டினா செடி முளைக்காம உள்ளே போயிடும்.
மெதுவா குட்டுறா தம்பி.
வாங்கிக்க.
ஆ ஐயோ,
மண்டையில எங்கா செடி முளைக்குமா? எப்படி வீங்கி இருக்குது பாரு பைத்தியக்காரி.
ஐ, எனக்கு ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம், உனக்கு வெறும் வெண்ணிலா தானா?
ஆமாண்டா. ஏய் ஸ்ட்ராபெரி கொஞ்சம் தாடா, உனக்கு நான் வெண்ணிலா தர்றேன்.
ஆனால் ஸ்ட்ராபெரி ரொம்ப பெருசு. நான் உனக்கு இதில் ஒரு ஸ்பூன் தந்தா அதுலேருந்து நீ எனக்கு ரெண்டு ஸ்பூன் தரணும்.
ம் தர்றேன்.
என்ன இவ்வளோ மக்கா இருக்கா?
சூப்பர். ம் ஆ ஆ, என்ன ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரியே இல்லை, ஒருவேளை நம்மளை ஏமாத்திட்டானா?
நல்லா இருந்துச்சா? சரி கொடு.
ம் ஆ என்னடா?
ஐயோ அக்கா அக்கா, வர வழியில பாம்பு பார்த்துட்டாக்கா, அது என்ன படம் எடுத்துருச்சு.
ஓ மாட்டினான்டா.
அக்கா காப்பாத்திக்கா, அது என்ன பழி வாங்கிட போகுது.
நான் சொல்ற மாதிரி கேளு, இங்க வா. ஆ.
அக்கா இந்த மாதிரி ஆடினா போதுமான்னு பாரு.
டேய், நடு வீட்டுல எதுக்குடா பைத்தியக்கார மாதிரி ஆடிட்டு இருக்கு?
பாம்பு என்ன படம் எடுத்துருச்சுப்பா.
பாம்பு எங்காவது படம் எடுக்குமாடா மடையா?
ம்.